எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து ஸ்கின் கேர் சீரீஸில் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நம்மளை எப்படி வந்து ட்ரை ஸ்கின்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம், ட்ரை ஸ்கின் அப்படியே வந்தாலும் அதுக்கு என்னெல்லாம் நம்ம ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரிவ்யூ பண்ணலாம். If you have not subscribe to my channel, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐகான் பட்டனையும் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேம் திங் வந்து நோட்டிஃபிகேஷனை டேர்ன் ஆன் பண்ணுங்கள். ஸோ that என்னோடய ஃப்யூச்சர் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டிப் நான் என்ன சொல்வேன்னா, எனி ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வந்து அவாய்ட் வந்து ஹாட் ஷவர்ஸ். அதாவது எல்லாருக்குமே ஹாட் ஷவர்ஸ் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும், எஸ்பெஷலி நம்ம கோல்டு வெதரில் இருக்கும்போது வின்டர் மந்த்ஸில். ஆனால் அந்த ஹாட் ஷவர்ஸ் எடுக்கும் போது நம்ம ஸ்கின்ல உள்ள நேச்சுரல் மாய்ஸ்சர் வந்து we will lose it. அதனால் வார்ம் இல்லைன்னா கூல் ஷவர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த செகண்ட் இம்பார்ட்டன்ட் டிப் வந்து என்ன சொல்வேன்னா, as soon as you get out of the shower three மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம வந்து மாய்ஸ்சரைசிங் க்ரீமை வந்து நம்ம throughout the whole body apply பண்ணணும். ஏன்னா அந்த ஃபஸ்ட் த்ரீ மினிட்ஸில் அப்ளை பண்ணும் போது தான் நம்மளோட மாய்ஸ்சர் வந்து லாக் பண்ணும் நம்மளோட ஸ்கின்னு. தேர்டு வந்து ஒரு காமனான கொஷின் எல்லாரும் கேட்பாங்க. அதாவது டாக்டர் மாய்ஸ்சரைசிங் க்ரீம் யூஸ் பண்ணணுமா, லோஷன் யூஸ் பண்ணலாமா, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, யார் யார் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாய்ஸ்சரைசிங் லோஷன் வந்து கொஞ்சம் வாட்டர் பேஸ்டு, மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதை கண்டெய்னரில் உள்ளது வந்து மாய்ஸ்சரைசிங் க்ரீம். ஸோ நல்ல ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீமை வந்து நீங்கள் two to three times a day apply பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லோஷன் வந்து கொஞ்சம் வாட்டர் பேஸ்டாக இருக்கனால க்ரீம் அளவுக்கு திக்காக இருக்காது. இது வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின் இல்லாதவங்க, நார்மலாக ரெகுலர் ஸ்கின் இருக்கிறவங்க வந்து moisturising lotion two or three times a day வந்து யூஸ் பண்ணலாம். அதுவுமே வந்து நீங்கள் வந்து சம்மர் மந்த்ஸ்க்கு வந்து யூஸ்வலாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் மாய்ஸ்சரைசிங் லோஷன் யூஸ் பண்ணலாம். வின்டர் மந்த்ஸ் இல்லைன்னா ட்ரை மந்த்ஸ் இருக்கும் போது மாய்ஸ்சரைசிங் க்ரீமை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு வந்து எல்லோரும் வந்து காமனாக கேட்குறது என்ன என்ன ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் யூஸ்வலாக அன்சென்டட் ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸாக வந்து யூஸ் பண்ண சொல்லி சொல்லுவேன். அடுத்த இம்பார்ட்டன்ட் டிப் என்னென்னா, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி மாய்ஸ்சரைசிங் க்ரீமை வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து தூங்கும் போது அந்த எயிட் ஹவர்ஸ் வந்து அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீம் அப்ளை பண்ணிங்கன்னா மாய்ஸ்சர் வந்து உங்கள் ஸ்கின்ல லாக் ஆகும். ஸ்கின் வந்து has a good tendency to heal as well. So next day நீங்கள் உங்கள் ஸ்கின்னை பார்க்கும் போது நல்ல மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கும்.
அடுத்த காமன் கொஷின்ஸ் என்ன நிறைய பேர் கேட்பாங்கன்னா, dry skin of the hands இருக்குது டாக்டர், அதுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து dry skin of the hand வந்து ரொம்ப காமன், because நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுனால. இப்போ நான் வந்து multiple times of the day ஹேண்டை wash பண்ணிகிட்டே இருக்கிறனால நான் அந்த மாதிரி என்ன சொல்வேன், சஜஸ்ட் பண்ணுவேன்னா, மாய்ஸ்சரைசிங் க்ரீம் இல்லைனா லோஷன் எவ்ரி டைம் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்ளை பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ட்ரை ஸ்கின்லேருந்து கண்டிப்பாக ப்ரிவெண்ட் பண்ணும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து டிஷ் வாஷ் பண்ணும்போது, கார்டனிங் பண்ணும்போது, இல்லைனா க்ளீனிங் ஜாப் எதாவது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஹார்ஷான கெமிக்கல்ஸ் வந்து நம்ம ஸ்கின்னோட நேச்சுரல் மாய்ஸ்சரைஸை அஃபெக்ட் பண்ணும். அதுக்கு நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் எவ்வளோ ஹேண்ட் வாஷ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ண முடியும்னா அதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணலாம். அதாவது டிஷ் வாஷ் பண்ணுறதுக்கோ, கார்டனிங் பண்ணதுக்கோ, இல்லைனா க்ளீன் பண்ணும்போது கெமிக்கல்ஸ்லேருந்து நம்ம ஸ்கின் அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவும் it will protect your moisture for you. அப்புறம் தேர்ட் இம்பார்ட்டன்ட் டிப் வந்து என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ரை ஸ்கின்னால் இச்சிங் வரும். அதுக்கு நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, ஸ்க்ராட்ச் பண்ணக்கூடாது, avoid the scratching. Because scratch பண்ணோன்னா அந்த நெயில்ஸ்லேருந்து ஸ்கின்னுலேருந்து இன்ஃபெக்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து அதை பாதிக்கும். ஸோ அதுக்காக cut your nails into short, அதாவது நல்ல நெயில்ஸை ட்ரிம் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்படியுமே ஸ்க்ராட்சிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னா உங்களோட டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கேற்றாப்புல ப்ரிஸ்கிரிப்ஷன் க்ரீம் கொடுப்பாங்க. That will be helpful for your dry skin. I hope இந்த உங்களுக்கு skin care tips for the dry skin வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து we will move on to the how to protect your skin from sun damage. இப்போ சன் டேமேஜ் வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு செவன் இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் இருக்குது. நம்பர் ஒன் டிப் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து if you are a sensitive person to சன்னுனா avoid the direct exposure of sunlight from ten A M to three P M. Use an umbrella இல்லைனா go under the shades, that will be helpful for you. Number two வந்து சன் ப்ரொடெக்டிவ் ஹேட் யூஸ் பண்ணணும். அதில் வந்து பிரிம் இருக்கணும். அப்போ தான் அதுக்கு face, ears as well as the back of the நெக்குக்கு வந்து it will provide you a good amount of shade. Third வந்து எல்லோரும் என்ன கேட்பாங்கன்னா, என்ன சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் யூஸ்வலாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து அன்சென்டட் ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ரீ சன்ஸ்க்ரீன். இதில் வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரமாக இருக்கணும். ப்ராட் ஸ்பெக்ட்ரம்னா it will protection under the U V A as well as U V B light, ரெண்டு லைட்டையும் ப்ரொடெக்ட் பண்ணும். சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர், அதாவது எஸ்பிஎஃப் வந்து மினிமம் தேர்ட்டி ஆர் மோர். இப்போ நீங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா S P F fifty or more, sixty or more கூட நான் பார்த்துருக்கேன். பட் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது மினிமம் எஸ்பிஎஃப் வந்து தேர்ட்டி ஆர் மோர். இப்போ நிறைய பேர் வந்து makeup products or lip balm use பண்ணுறவங்கெல்லாம் எவ்வளோனா மினிமம் வந்து அதில் எஸ்பிஎஃப் வந்து தேர்ட்டி ஆர் மோர் இருந்துச்சுன்னா then you will know that for sure this is going to protect your sun from the skin damage.
இந்த ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் டிப் வந்து நான் என்ன சொல்வேன்னா, நிறைய பேர் வந்து swimming or sports activity or outdoor activities பண்ணும்போது நிறைய ஸ்வெட் ஆவாங்க. அப்போ வந்து அந்த சன்ஸ்க்ரீனோட எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு குறைஞ்சிரும். ஸோ அதனால் every two to three hours you have to reapply the sunscreen. ஏன்னா நான் நிறைய பேரை பார்ப்பேன், அவங்க வந்து இல்லை டாக்டர் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து சன்ஸ்க்ரீனை வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன், நான் எஸ்பெஷலி அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு அப்படியுமே நான் வந்து சன் டேமேஜ் ஸ்கின் ஸ்பாட்டை கண்டுபிடிக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, இல்லை நான் ஒரு தடவை தான் அப்ளை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் திருப்பி திருப்பி every two to three hours per time அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து சன் ப்ரொடெக்ஷன் வந்து மேக்ஸிமம் கிடைக்கும். ஃபிஃப்த் இம்பார்ட்டன்ட் டிப் வந்து என்னென்னா, சன் ப்ரொடெக்டிவ் க்ளோதிங், அதாவது லாங் ஸ்லீவ்ஸ் ஷர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், லாங் பேண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நிறைய வந்து அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறவங்க வந்து யூபிஎஃப், அதாவது யூவி லைட் ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர் வந்து ஃபிஃப்டி ஆர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து க்ளோதிங்கில் உள்ள யூபிஎஃப் ஃபிஃப்டின்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா that will also help you to protect you from the sun damage. Sixth important tip என்னென்னா, சன் கிளாஸஸை வந்து யூஸ் பண்ணலாம். Because Sun வந்து டிரெக்ட் சன்லைட் வந்து can also cause cataracts. அதனால நிறைய பேஷண்ட்டுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவோன்னா, make sure to wear a sunscreen. அது வந்து சன் கிளாஸஸ் யூஸ் பண்ணும்போது அது வந்து யூவிஏ அண்ட் யூவிபி ப்ரொடெக்ஷன் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்து வாங்கணும். செவன்த் இம்பார்ட்டன்ட் டிப் என்னென்னா, நம்ம சன்ஸ்க்ரீன் வாங்குவோம், அதை யூஸ் பண்ணுவோம், அது ஷெல்ஃபில் தான் இருக்கும். But then the next time நம்ம அதை எடுக்கும்போது அதனுடைய எக்ஸ்பைரி டேட்டை பார்க்க மாட்டோம். That comes with an expiry date. அதனால அந்த எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ளே இருக்கான்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். I hope this video will be very helpful and useful for you for your skincare tip. Make sure to subscribe to my channel and also turn on the notification. Thank you for watching, and I will see you in the next video.